தமிழகம், இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்திலே எந்த ஒரு கட்சியும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்திருக்காங்க. அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை இன எழுச்சி மாநாட்டில் வெளியேற்றிருந்தார். அது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த உறவுகளையும் நான் சந்திக்கிறதுக்காக ஒரு பயணம் மேற்கொள்ளலாம் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கன்னியாகுமரியில் இருந்து தான் அந்த பயணத்தை தொடங்குறாரு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் இருந்து வரும்போது மேலே இருந்து வரணும் அப்படின்னுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் முற்றிலும் மாற்றாக கீழிருந்து எல்லா இடத்துலையும் நான் சுற்றி பார்க்க வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் வந்து மக்களோட பிரச்சனைகள் குறித்து என்னென்ன விஷயங்கள் அந்தந்த இடத்துல இருக்குங்கிறத நேரடியாக தெரிந்து கொள்வதற்காக மக்களை சந்திக்க போகிறதா சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா கட்சி உறுப்பினர்கள் நிர்வாகிகளை சந்தித்தும் தேர்தலுக்காக அவர்களை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்றதால ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மாதமாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தொடக்கத்தில் எந்த ஒரு கட்சியும் செய்யாதது, அதாவது தமிழகத்தில் இந்தியாவில் மட்டுமில்லை உலகத்திலே செய்யாத ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னல்ல, அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி கூட்டத்திற்கு பணம் திரட்டி பிரியாணி கோட்டர் கொடுத்து இந்த மாதிரி ஆட்களை சேர்த்துவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அதில் இன்னும் அதிகபட்சமான ஒரு பெரிய சம்பவம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் பிள்ளைகள் செய்திருக்காங்க. அதற்கான சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேடையில் அந்த விஷயங்களையும் பதிவு செய்தார். அதில் வந்து இந்த இன எழுச்சி நாள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு ஒரு வண்டி போட்டு தனியாக அதற்கென்ற நபர்கள்லாம் வந்து கிளம்பி வந்திருக்காங்க. உண்மையாகவே இந்த நிகழ்வு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இதை வந்து ரொம்ப நகைச்சுவை தன்மையாக பேசினார். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய பாசறை வச்சுருக்கோம், அதில் இதுவும் ஒரு பாசறையாக இனி செயல்படும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக தான் பேசியிருந்தார். ஆனால் அவர்களுக்கு இருக்கிற அந்த மதிப்பை பார்க்கும்போது எனக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா என்னடா கட்சியில் இருக்கும்போதே இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு பலரும் வந்து பார்த்திங்கன்னா முரணாக பேசிட்டு ஒதுங்கி இருப்பாங்க. ஆனால் கட்சியை விட்டு போன பிறகும் கூட இந்த நாளில் நம்ம அண்ணன் கூட இருக்கணும் அப்படின்ட்டு கிளம்பி வர அந்த எண்ணம் இருக்குல்ல, அது வந்து பாராட்டத்தக்கது. அவர்கள் வந்து இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் கட்சி மீது அவதூறை வீசுவாங்க. ஆனால் உண்மையான ஒரு அன்பு இருக்கிற யாரும் அதை செய்ய மாட்டாங்கங்கிறத ஒரு பெருமிதத்தோட இந்த தமிழர்கள் செய்திருக்கிறது அப்படிங்கிறது ஆச்சரியப்படுத்துது. இந்த விஷயம் இணையதளம் முழுக்க இன்று வைரலாக பரவிட்டுருக்கு. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.